என்னது, வெறும் ஒரு ரூபா மட்டும் கொடுத்தா போதுமா? 32 இன்ச்சு TV தர்றாங்களா? அட ஆமாங்க அப்படின்னு நம்ம ஆச்சரியப்பட்டு வந்த இடம் தான் gs and co. ஆடி ஆஃபரே ஆடி போற அளவுக்கு இவங்க ஆஃபர் போட்டிருக்காங்க. 69,999க்கு ஹைட்ராலிக் கட்டில், ரெண்டு பில்லோட மெத்த, dressing table, three door பீரோல், TV unit, mini cupboard, dining table எல்லாம் கொடுக்குறாங்க. 9,999க்கு 121 பொருள் தராங்க. TV, fridge, washing machine, three door பீரோ, கட்டில், மெத்த, கிரைண்டர், மிக்சி, குத்து விளக்கு, வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களும் தராங்க. அது மட்டும் இல்லாம ஆல் ஓவர் தமிழ்நாட்டுக்கு ஃப்ரீ டெலிவரியும் கொடுக்குறாங்க. வெறும் 59,999க்கு 118 பொருட்களோட அசத்தலான காம்போ ஆஃபர் இது. கட்டில், மிக்சி, கிரைண்டர், மெத்த, கேஸ் அடுப்பு, பீரோல், குத்து விளக்கு, பாத்திரங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். Top loaded washing machine, single door fridge 33,333க்கே தராங்க. Grinder, induction, gas stove, nonstick தவா, குக்கர் எல்லாம் சேர்த்து 9,999க்கே கொடுக்குறாங்க. 43 inch smart TV plus sound bar யாரும் கொடுக்க முடியாத விலையில 22,999க்கே கொடுக்குறாங்க. 32 inch TV plus 5.1 home theatre வெறும் 12,999 கொடுக்குறாங்க. 29,999ற்கு மரக்கட்டில், மெத்த, ட்ரெஸ்ஸிங் டேபிள், த்ரீ டோர் மர பீரோல் எல்லாம் தராங்க.
டபுள் காட் கட்டில், மெத்த, பில்லோ எல்லாம் சேர்த்து 12,999க்கே தர்றாங்க.
எல்லா ஆஃபரையும் இஎம்ஐல கன்வெர்ட் பண்ணி தராங்க. மறக்காம gs and co வாங்க. லொகேஷன் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நல்லூர் விலக்கு கீழ்புறம், திருநெல்வேலி டு தென்காசி ரோடு, ஆலங்குளம். இது போல பயனுள்ள வீடியோவை தெரிந்து கொள்ள FANS OF TENKASI சேனலை வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.